நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிற நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்ஸ்பைரிங்கான ஒருத்தவங்க இருக்கும்போது அதை வச்சு நம்மளால கண்டிப்பா ஏதோ ஒரு லெவலுக்கு அடுத்த கட்டம் போக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கான சுய தொழில் பத்தியும் அல்லது ஏதோ ஒரு விஷயம் அவங்க செய்யும் போது நமக்கு முன்னாடி பண்ணக்கூடியவங்களுடைய இன்ஸ்பைரிங் கதைகளை கேட்கும்போது இன்னும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா பெண்களுக்குமே தன்னம்பிக்கையை தர்ற மாதிரி இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யார் பேச போறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சாக்ஷி மசாலா ப்ராடக்டோடைய உரிமையாளர் அருணா மேம் அவர்கள் தான் நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்காங்க. ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கட்டாயம் படிப்பு வேணும், அதுக்கு கட்டாயமாக வந்து நம்மக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட வசதி இருக்கணும் அப்படின்றதையும் தாண்டி நம்ம மனசில் தைரியமும் தெம்பும் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் எடுத்து சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறாங்க. ஸோ நிகழ்ச்சியில் அவங்க கூட தான் இப்போ இணைய போகிறோம். ஸோ நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
என் பேர் அருணா. நான் வந்து பொறந்தது வந்து மன்னார்குடி. வளர்ந்தது வந்து திருச்சி. எனக்கு வயசு வந்து நாப்பத்தி ஒன்பது ஆகுது. நான் இப்ப திருச்சியில இருக்கிறேங்க மேடம்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க மேம்?
நான் எய்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கிறேன். வறுமையின் காரணமாக அதுக்கு மேல படிக்க முடியலங்க மேடம்.
ஓகே மேம், இப்போ வந்து எட்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு இதை படிச்சுட்டு ஒரு தொழிலும் ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டுருக்கீங்க, ஒரு மசாலா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. எத்தனை வருஷமாக இந்த தொழில் நீங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க மேம்?
நான் வந்து ஃபோர் இயர்ஸா ரன் பண்ணிட்டு இருக்கேங்க மேடம். எனக்கு வந்து அதாவது ஒரு பதினஞ்சு, இருபது வருஷமாவே எனக்கு வந்து ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருந்துச்சுங்க மேடம்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் பண்ணி அந்த தயாரித்து விற்பனை பண்ணக்கூடிய அந்த மசாலா ப்ராடக்ட் அதோட பயணம் பற்றி எங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
என்னோட மசாலா மசாலா ப்ராடக்ட் நேம் வந்து சாக்ஷி அரோமா. நான் வந்து நான்வெஜ் மசாலா, வெஜ் மசாலா எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பொடி வகைகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வெஜ்ஜு வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் நான்வெஜ் மசாலாவை போட்டு எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க மேடம். பிரியாணி மசாலா, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, நண்டு மசாலா, மந்தி பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சுக்கா மசாலா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் பொடி வகைகள் வந்து பருப்பு பொடி, இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, எள்ளு பொடி, கருப்புளுந்து பொடி, கொள்ளு பொடி, முடக்கத்தான் பொடி, இதெல்லாம் பூண்டு பொடி, இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கேங்க மேடம்.
ஓகே மேம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பொடியோட மசாலா பொருட்களோட சேர்த்து சத்து மாவும் விற்பனை பண்ணிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இந்த சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
சத்து மாவு வந்து நான் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவங்க வந்து பண்ணி குடுக்கும்போது நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்கு இந்த சத்து மாவுல அப்படின்னு. அதுலேருந்து என் பசங்களுக்கு வந்து நான் வந்து செஞ்சு குடுக்க ஆரம்பிச்சேன். அப்போ என் பசங்களுக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட்னாலே இந்த சத்து மாவும் ரெண்டு ப முட்டையும் அவிச்சு குடுத்துருவேன் அவங்களுக்கு. காலையில இதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸ்கூலுக்கு போகும்போது இந்த இன்னைக்கு வரைக்கும் காலேஜ் போற வரைக்கும் இந்த மாரி தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் சத்து மாவும் ரெண்டு முட்டையும். அதுல வந்து நாற்பத்தேழு பொருட்கள் சேர்த்திருக்கேங்க மேடம். பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானிய வகைகள் எல்லாமே ஆர்கனி ஆர்கானிக்கா செய்றேங்க மேடம்.
இப்போ நாற்பத்தி ஏழு வகையான தானியங்கள் அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன தானியங்கள் நீங்கள் சேர்க்குறீங்க மேம்?
அதுல வந்து கேழ்வரகு, கம்பு, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, மக்காச்சோளம், கருங்குருவை அரிசி, ரத்தசாலி அரிசி, குள்ளக்கார அரிசி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, சாமை, திணை, வரகு, குதிரைவாரி, பாதாம், பிஸ்தா, முந்திரி, கொள்ளு, பச்சைப்பயிறு, பொட்டுக்கடல, கருப்பு கொண்டைக்கடலை, பார்லி அரிசி. அது இல்லாம இன்னும் நெறைய வகையான கைக்குத்தல் அரிசி, இவ்வளோ வகையான அரிசி வகைகள், அப்புறம் காட்டியான அரிசி, நெறைய அ ஆத்தூர் கிச்சிலி சம்பா, இதெல்லாமே சீரக சம்பா, அ மணி சம்பா, மைசூர் மல்லி, இவ்வளோ வகையான தானிய வகைகள் போட்டு செய்றேங்க மேடம்.
இப்போ நீங்கள் இவ்வளோ தானியங்கள் சொல்கிறீங்க, இந்த தானியங்களுடைய பெயர் கூட நிறைய பேருக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் இந்த தானியங்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படி அறிமுகமானுச்சு மேம்? உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
நான் வந்து YouTubeல பார்த்தேங்க மேடம். பார்த்தப்ப அதுல வந்து பாஸ்கர்ன்னு சொல்லி காரைக்கால்ல இருக்கிறாரு விவசாயி. அவர்கிட்ட இருந்து நான் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க மேடம்.
இப்போ மொத்தமாகவே தானியங்களை இறக்குமதி பண்ணி நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆ அவர்ட்ட இருந்து வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மசாலா பொருட்கள் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க, நிறைய இந்த சத்து மாவு மாதிரிலாம் நிறைய பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு பிரியாணி மசாலானா அதுக்கு இந்த மெத்தடு தான், சாம்பார் பொடினா இதுதான் அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தது யார் மேம்?
என்னோட அம்மாங்க மேடம். நான் வந்து அப்பல்லாம் வந்து அம்மியில தான் அரைச்சு நாங்க செய்வோம். அப்ப அம்மா வந்து இந்தந்த பொருள்லாம் எடுத்து குடுப்பாங்க. எடுத்து குடுக்கும்போது நான் அரைச்சு குடுப்பேன். அப்போ உன்னோட கை பக்குவத்துக்கு நீ அரைச்சு குடுக்கறதுனால நல்லா டேஸ்ட்டா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அத நான் ஞாபகம் வச்சுட்டு, நான் வந்து நானாவே பிரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சேங்க மேடம். மசாலா வகைகள் எல்லாமே.
அதாவது எல்லாமே உங்கள் அம்மா கிட்டேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு அதே ஒரு சுய தொழிலாக மாற்றிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம்.
ஓகே மேம், இப்போ இந்த சுய தொழில் அப்படின்னு எடுத்துக்குவோமே, இப்போ மசாலா ப்ராடக்ட் அப்படின்றது இல்லாமல் ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போ எதனால் ஏற்பட்டுச்சு மேம்?
ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுதுங்க மேடம் எனக்கு வந்து மேரேஜ் ஆயி. இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு கொரோனா டைம்ல என் கணவருக்கு வந்து உடம்பு முடியாம போயிருச்சு. உடம்பு முடியாம போனப்ப அப்போ வந்து நான் வந்து இந்த பிசினஸ் நான் பண்ணணும்னு நான் நெனச்சிட்டு இருந்தேன். ஆனா பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவருக்கு உடம்பு சரியான உடனே நான் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நான் ஃபோர் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேங்க மேடம்.
ஓகே மேம், ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலா ப்ராடக்ட் நம்ம தயாரித்து விற்பனை பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி மேம் வந்துச்சு? இப்போ ஏகப்பட்ட தொழில் இருக்கு இல்லையா, நிறைய சுய தொழில் இருக்குது, நம்ம எதை வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மசாலா பக்கம் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எதனால் ஏற்பட்டுச்சு?
மேடம், எனக்கு தெரிஞ்ச தொழில் வந்து இந்த மசாலா மட்டும்தாங்க மேடம். எனக்கு நான் எயித்து படிச்சதுக்கு எனக்கு தெரிஞ்ச தொழில் வந்து இதுதான். என்ன என்னோட கை பக்குவத்துக்கு. ஏன்னா என்னோட சமையல் நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இப்ப நிறைய பேர் சாப்பிட்டு இருக்கிறாங்க. உங்களோட சமையல் நல்லா இருக்குது, நீங்க இந்த மாதிரி மசாலா எல்லாம் பண்ணி நீங்க சேல்ஸ் பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் ஸ்டார்ட் பண்ணேங்க மேடம்.
ஓகே மேம், இப்போ ஸ்டார்டிங்கில் இந்த தொழிலை நீங்கள் ஒரு ஆர்வத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இதுக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சா மேம்?
ஆ வரவேற்பு வந்து ஒரு அளவுக்கு தாங்க இருந்துச்சு. ஏற்கனவே வந்து ஏன்னா பெரிய பெரிய பிராண்ட் எல்லாம் இருக்கிறதுனால ஹோம்மேடு மசாலான்னு வாங்கலைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நான் வந்து ப- விற்பனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேங்க மேடம். ஆன்லைன் வழி பண்ணிட்டு இருக்கிறேன், வாட்ஸ்அப் வழியா.
வாட்ஸ்அப் வழியாக மட்டுமா இல்லை மற்ற எதுவும் சோஷியல் மீடியா மூலமாக பண்ணிட்டுருக்கீங்களா மேம்? இப்போ எங்கே இருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கிற மாதிரி உங்ககிட்ட அந்த மாதிரியான எதுவும் வசதிகள் இருக்கா?
அந்த மாதிரி வசதிகள் இல்லைங்க மேடம். எனக்கு தெரிஞ்சவங்க ஃபர்ஸ்ட் சாம்பிள் வாங்கினாங்க. சாம்பிள் வாங்கிட்டு இப்ப அவங்க வந்து ரெகுலரா வாங்கிட்டு இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓகே, இப்போ தான் ஒரு சின்ன அளவில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த கட்டம் நோக்கி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க மேடம்.
ஸோ வந்து ஒரு சுய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணால் அது நல்லபடியாக ரன் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு பெண்ணாக எடுத்து பார்க்கும்போது சுய தொழில் இவங்க கிட்ட கொடுக்கும்போது அதை சரியாக பண்ணுவாங்களா அப்படின்ற பெரிய சந்தேகம் இருக்கும். அதுக்குன்னு ஒரு முதலீடு போட்டோன்னா அதை நம்மளால் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ உங்களுடைய குடும்ப ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு மேம்?
என்னுடைய குடும்பம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. என் கணவர் வந்து முத எனக்கு முதல் கொடுத்தாரு. சப்போர்ட்டிவா ஒரு எழுபது எழுபதாயிரம் கொடுத்தாருங்க மேடம். நான் அதை வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் என் கு- என் கணவர் சப்போர்ட் பண்ணாரு, என் பையன் சப்போர்ட் பண்ணா, என் பொண்ணு சப்போர்ட் பண்ணாங்க. இவங்க எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க மேடம்.
ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு இந்த சப்போர்ட் இருந்துட்டு இருந்துச்சு.
ஆ இருந்துச்சுங்க மேடம்.
ஓகே மேம், இன்னைக்கு வரையிலுமே இப்போ நாலு வருஷ பயணம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நாலு வருஷ பயணத்துலையும் இன்னைக்கு வரையிலுமே தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னா யாருன்னு சொல்லுவீங்க?
மெயின் வந்து என் பொண்ணு எனக்கு வந்து இப்ப வந்து உறுதுணையா நான் இருக்கிறாங்க மேடம்.
ஓகே, என்ன மாதிரி?
அவ வந்து இப்ப நான் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுவேன். அவ வந்து அளவுகள் பார்த்து பார்த்து எல்லாமே சொல்லி இது பண்ணி அளந்து கொடுப்பா. போய் அரைச்சிட்டு வந்துருவா. எல்லாமே பண்ணிடுவாங்க மேடம். என் பொண்ணு சாஸ்திரா காலேஜ்ல எம்பிஏ படிக்கிறாங்க கரஸ்ல.
ஓகே மேம், அப்போ வந்து நீங்களும் உங்கள் பொண்ணுமா சேர்ந்து தான் இதை பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க மசாலா, அவங்க பேக்கிங் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க மேடம்.
ஓகே மேம், இப்போது வந்து எந்த ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதில் பெரிய பெரிய சவால்லாம் இருக்க தான் செய்யும். அது ஒரு பெண்ணாக தனியாக நின்று ஒரு தொழில் தொடங்குறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாங்க.
நீங்கள் இந்த தொழிலில் பார்த்த ஒரு பெரிய சவால் அப்படின்னா எதை சொல்வீங்க? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க மேம்?
இந்த தொழில்ல வந்து நிறையவே நம்மளுக்கு வந்து சவால்கள் இருக்குங்க மேடம். அதையும் தாண்டி நம்ம முன்னேறி வந்துடலாம். ஒவ்வொருத்தவங்க கைப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டுகள் இருக்குங்க மேடம் மேடம் அந்த மாதிரி நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒண்ணு முன்னேறி வந்துடலாம். நம்மளோட நம்ம உச்சத்தை தொட்டுருவோம், அந்த ஒரு நம்பிக்கை இருக்குங்க மேடம் எனக்கு.
ஓகே மேம், இப்போ வந்து நிறைய நிறைய சவால்களையும் தாண்டி தான் இந்த சுய தொழில் பண்ணிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து நீங்கள் பண்ணுற அந்த மசாலா ப்ராடக்ட்லேயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மசாலானா எதுன்னு சொல்லுவீங்க?
பிரியாணி மசாலாங்க மேடம்.
பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா என்னென்ன பொருள்லாம் சேர்த்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க மேம்?
அது வந்து மிளகாங்க மேடம். மிளகா, மல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ம் ஜாதிக்காய், கசகசா, சீரகம், சோம்பு, மிளகு இத்தன வகையான பொருட்களும் போடுறேங்க மேடம். ஏன் கசகசா சேர்க்கிறேன்னா, நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து பச்சை மிளகா போடுறோம். பச்சை மிளகா போடுறதுனால சில பேத்துக்கு வந்து அது வந்து சேராது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால. அது வயிறு எரிச்சல் குடுக்கும். அதனால இந்த கசகசால கசகசா, ஜாதிக்காய்லாம் போட்டு நம்ம வந்து பிரிப்பேர் பண்றோம். அப்படி பிரிப்பேர் பண்ணும்போது அதனுடைய இப்ப இது வந்து வயிறு எரிச்சல் குடுக்காது. வயிறுக்கு குளுமையான தன்மைகள் குடுக்கும். பிரியாணி நல்லா டேஸ்ட்டாவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க மேடம்.
ஓகே மேம், உங்களுடைய இந்த மசாலா பொருட்களில் வேறு ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது மசாலா புதுசாக நான் ஒன்று ட்ரை பண்ணேன் அப்படின்ற மாதிரி எதுவும் பண்ணிட்டுருக்கீங்களா?
புதுசா ட்ரை பண்ணது வந்து நண்டு மசாலா ட்ரை பண்ணேங்க மேடம்.
நண்டு மசாலா கேட்கும் போதே புதுசாக இருக்குது. அது அது என்ன பண்ணீங்க? அது எதுக்காக?
அது சில பேரு இந்த பேச்சுலர்ஸ் எல்லாம் கூட நண்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. வாங்கிட்டு வந்து கிளீன் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் இந்த என்னோட மசாலாவ மாத்திரம் போட்டா கூட போதும். அந்த மாரி பிரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேங்க மேடம்.
ஓகே மேம், இப்போ மொத்தமாக எத்தனை மசாலா நீங்கள் உங்களோட கம்பெனியில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க மேம்?
பொடி வகைகள் ஒரு பத்து, இது மசாலா வகைகள் ஒரு பத்து மேடம்.
இது தாண்டி சத்து மாவு இருக்குது.
ஆ இது தாண்டி சத்து மாவு.
சத்து மாவில் எத்தனை வகையான சத்து மாவு பண்ணுறீங்க? அது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ஏற்றதாக இருக்குமா?
எல்லாருக்குமே ஏற்றதா இருக்கும். சத்து மாவு வந்து இது ப வெயிட் ஏறணும்னா பால் கலந்து சாப்பிடலாம். வெயிட் குறைக்கணும்னா பால் கலக்காம சாப்பிடலாங்க மேடம். அதுல புட்டு அவிச்சுக்கலாம், கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க மேடம். தயிர் ஊத்தி கூட சாப்பிடலாம்.
இப்போ மேம், நம்மளுடைய நேயர்கள் வந்து உங்களோட ஷோவை கேட்குறாங்க. ஷோவை கேட்டதுக்கப்புறம் எங்களுக்கும் அவங்களோட மசாலா ப்ராடக்ட் அவங்களுடைய சத்து மாவு வாங்கணும் அப்படின்னா அவங்க எப்படி உங்களை தொடர்பு கொள்ள முடியும்? நீங்கள் எப்படி அந்த ப்ராடக்ட்டை அவங்களுக்கு டெலிவரி பண்ண முடியும் மேம்?
நான் என்னோட கான்டாக்ட் நம்பர் குடுக்குறேங்க மேடம் உங்களுக்கு. அந்த கான்டாக்ட் நம்பர் குடுத்தாக்க நீங்க குடுத்துருங்க. அவங்க எனக்கு கால் பண்ணி கேட்டாக்க, நான் ஃப்ரெஷ்ஷாவே நான் உங்களுக்கு பண்ணி, பண்ணி நான் எல்லாமே கொரியர் பண்ணி அனுப்பி விட்டுருவேங்க மேடம்.
ஃபுல்லாகவே கொரியர் பண்ணி நீங்கள் அனுப்பிடுவீங்க இல்லையா?
ஆ அனுப்பிருவேங்க மேடம்.
ஸோ எல்லாமே நல்ல கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கீங்க. விலை எல்லாமே ரொம்ப கம்மியாக.
ஆமாங்க மேடம். நான் பண்றது எல்லாமே ஆர்கானிக்கா பண்ணிக்கிட்டு இருக்கேங்க மேடம்.
இப்போ அதுக்கான மிஷின்ஸ்லாம் அந்த மசாலா பொருள்லாம் ரொம்ப நீங்கள் அரைக்கணும் அப்படிங்கிறப்போ அது எல்லாமே வெளியில் போய் அரைச்சிட்டு வரீங்களா, இல்லை மிஷின்ஸ் வீட்லேயே வச்சுருக்கீங்களா மேம்?
இல்லங்க மேடம். நான் வந்து மிஷின் மிஸ் வெளியில தான் போய் அரைச்சுட்டு வரேன். வீட்ல தான் எல்லாமே நான் வந்து அடுப்புல வச்சு வறுத் வறுத்து காய வச்சு, அதுக்கப்புறம் போய் எல்லாமே அரைச்சு ரெடி பண்ணிட்டு வரேங்க மேடம்.
எல்லாமே பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ வந்து ஒரு குடும்பம் ஒரு பக்கம் இருக்குது, ஒரு சுய தொழில் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க. ஸோ இந்த சூழல் எல்லாத்தையுமே எப்படி சமாளிக்கிறீங்க மேம் நீங்கள்?
எ எ எனக்கு வந்து பக்கபலமே என் கணவரும் என் பிள்ளைங்களும் தான். சமாளிக்க அவங்க அவங்க எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போயிறாங்க. நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க மேடம். அவங்களையும் பார்த்துக்கிட்டு தொழிலையும் பார்த்துக்கிறேன். ரொம்ப பெரிய அளவுல வளரலைங்க மேடம். இப்பதான் சின்ன அளவுல வளர்ந்துட்டு வரேன். இப்போ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கணுங்க மேடம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம், நீங்கள் இன்னும் இந்த தொழிலை வந்து அடுத்தடுத்த கட்டம் நோக்கி இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நாங்களுமே உங்களை வாழ்த்துறோம் எங்கள் நேயர்கள் சார்பாக. எப்படின்னா நீங்களே ஒரு மிஷின் வாங்கி நீங்களே ஒரு ஓனாக ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுற அளவுக்கு நிச்சயமாக உங்களுக்கான வளர்ச்சி இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகளிருக்கு நீங்கள் என்ன ஆலோசனை கொடுப்பீங்க மேம்?
மகளிருக்கு நான் கொடுக்குற ஆலோசனை வந்து நம்ம வந்து நம்ம வந்து சொந்த காலில் நிக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம கணவர்கிட்ட தான் கேட்கிறோம். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. நம்ம நம்ம சம்பாரிச்ச காசுல நம்ம வா வாங்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம், ஒரு லட்சியத்தோட எந்த ஒரு தொழிலையும் துணிஞ்சு தைரியமா தன்னம்பிக்கையோட சாதிக்கணும்னு நினைச்சு தைரியமா எந்த தொழிலையும் நீங்க செய்ய ஆரம்பிங்க. நம்ம ஜெயிப்போம், முன்னேறுவோம். ஜெயலலிதா அம்மா, இந்திரா காந்தி அம்மா இவங்கெல்லாம் அவங்க லெவலுக்கு நம்ம வரமாட்டோம். அவங்கள மாதிரி இருந்து நம்ம ஒரு ரோல் மாடலா இருந்து நம்ம சாதிக்கணும்னு நினைப்போம். தைரியம், தன்னம்பிக்கை இது ரொம்ப முக்கியம் பெண்களுக்கு. ஆமாங்க மேடம். முதல்ல நம்ம வந்து நம்ம ஒரு தொழில் இப்ப மசாலா தொழில் பண்றோம்னா நம்ம வந்து ஆடிட்டரை போய் பார்த்து ஃபுட்டுக்கான லைசன்ஸ் என்ன இதோ ஆடிட்டரை பார்த்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். எஃப்எஸ்எஸ்ஐ, உதயம், ஐடி இதெல்லாமே நம்ம ஃபைல் பண்ணி வச்சுக்கணும். ஜிஎஸ்டி வேணும். ஆனா ஜிஎஸ்டி வந்து இருபது லட்சத்துக்குள்ள பண்ணா ஜிஎஸ்டி தேவையில்லைங்கிறாங்க. இருபது லட்சத்துக்கு மேல பண்ணாதான் ஜிஎஸ்டி தேவைங்கிறாங்க. ப்ராப்பரா நம்ம வந்து லோனு எல்லாமே நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தாக்கா ஜிஎஸ்டி கண்டிப்பா தேவை. அதனால நான் வந்து இன்னும் ஜிஎஸ்டி எடுக்கல. பட் ஆனா இப்ப இனிமேல் எடுக்கலான்னு இருக்கிறேன். அதனால நீங்க வந்து ஆடிட்டரை பார்த்து எந்த தொழில் பண்ணாலும் ஆடிட்டரை பார்த்து முதல்ல சர்டிபிகேட் எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளை வந்து அதிகாரிங்க வந்து செக் பண்ணும்போது நம்ம வந்து கரெக்டா இருக்கணும். நம்ம வந்து நேர்மையா எந்த தொழிலையும் செஞ்சாலே அதுல சக்சஸ் ஆயிடுவோம் கண்டிப்பா.
நிச்சயமா மேம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பயர் ஆன, நீங்கள் பார்த்து வியந்த ஒரு மகளிர் அப்படின்னா யாருன்னு சொல்லுவீங்க?
வள்ளியம்மா.
வள்ளியம்மா. யார் அவங்க? அவங்கள பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க நேயர்கள் கூட.
வள்ளியம்மா அவங்க வந்து ரொம்ப எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆனாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுவோம், ஜெயிப்போம், முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம், ஜெயிச்சு முன்னேறி வருவோம், பண்ணிட்டு இங்கேயும் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் மகளிர் எக்ஸ்போர்ட்னு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு தை தைரியத்தை தன்னம்பிக்கையை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நானும் தைரியமா இருப்பேன், அவங்களும் தைரியமா இருப்பாங்க. அவங்க தான் மெயின் ரோல் மாடல் வள்ளியம்மா.
நிச்சயமா மேம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலு வருஷ பயணம் அப்படின்னு சொன்னீங்க. இது பெரிய அளவில் இன்னும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலை, அதுக்கான வளர்ச்சி பாதையில் இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய இந்த பயணம் எப்படி இருக்கு மேம்?
எனக்கு இந்த பயணம் வந்து நல்லாவே இருக்குங்க மேடம். ஒன்றும் இல்லை, ஆனா எனக்கு மார்க்கெட்டிங் இல்லைன்னு கொஞ்சம் இதா இருக்குங்க மேடம், அவ்வளவுதான். தெரிஞ்ச நபர்கள் அனைவருக்கும் கேட்கறவங்களுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷாவே நான் பண்ணி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க மேடம். அப்பப்ப வாங்கி பொருட்களை வாங்கி ஃப்ரெஷ்ஷாவே நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க மேடம்.
இந்த தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்குதா மேம் உங்களுக்கு?
லாபம் இருக்குங்க மேடம். ஓரளவுக்கு இருக்குங்க மேடம். அந்த லாபம் கிடைக்கிற காசுல நான் சோசியல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க மேடம். அதாவது இந்த சாப்பாடெல்லாம் வாங்கி குடுக்குறது, அந்த மாரிலாம் பண்ணிட்டு இருக்கேங்க மேடம். நெறைய பேத்துக்கு.
ஓகே மேம், இதை தாண்டி இன்னும் நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னு வேற ஏதாவது உங்களுக்கு அடுத்த கட்டம் நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் எதுவும் இருக்கா மேம்?
இருக்குங்க மேடம். கண்டிப்பா எங்களோட டீமுக்கே இருக்குங்க மேடம். நாங்க மகளிரா சேர்ந்து டீமா ப சோசியல் ஒர்க் பண்ணலான்னு இருக்கிறோம். முதியோர்கள பார்க்கிறது, ஊனமுற்றோர்கள பார்க்கிறது, குழந்தைங்கள அனாதை பிள்ளைங்கள பார்க்கிறது. இந்த மாரிலாம் வச்சு நாங்க ஒரு ட்ரஸ்ட் மாரி எடுத்து நடத்தணும்னு எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு இருக்குங்க மேடம்.
நிச்சயமா மேம். இப்போ வந்து நீங்கள் சொன்னது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது பெரும்பாலும் எடுத்துக்க மாட்டாங்க. பட் அதை நம்ம எல்லாரும் செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு செயல்படுறது பாராட்ட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி இந்த மசாலா ப்ராடக்ட்லேயே நான் இன்னும் பெரிய லெவலில் போகணும், இன்னும் நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு ஏதாவது பிளான் இருக்கா மேம்?
கண்டிப்பா இருக்குங்க மேடம். எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு ஐடியாவெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேங்க மேடம். என் ஃபேமிலியும் இதுக்கான யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கான வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த மசாலா ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த உங்களுடைய அந்த நாலு வருஷ பயணத்தில் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் இந்த தருணத்தில் ஷேர் பண்ணிக்கோங்க.
பெருமையா நினைக்கிற அளவுக்கு எதுவுமே இன்னும் என் வாழ்க்கையில இன்னும் சாதிக்கலங்க மேடம். அத சாதிக்கணும்னு நானு நான் எப்ப நான் சாதிச்சு உச்சத்த தொடுறேனோ, அப்பதாங்க மேடம் நான் பெருமையா நினைக் என்னைய நான் பெருமையா நினைக்கிற மாரி இருக்கும்.
நிச்சயமா மேம். முதல்ல வந்து நீங்கள் வெளியில் வந்து நம்ம ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்ததே வந்து ஒரு பெரிய வளர்ச்சி பாதையில் நீங்கள் காலடி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இன்னும் இந்த துறையில் மென்மேலும் வளர்கிறதுக்கு எங்களுடைய பண்பலை சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள்னா என்னவா இருக்கும்?
அதான் ஒவ்வொரு பெண்களும் எந்த தொழிலா இருந்தாலும் தைரியமா எடுத்து பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம். பயப்படாதீங்க. ஏதோ ஒரு வழியில நம்ம முன்னேறி சென்று போய்க்கிட்டே இருக்கலாம். நம்மளோட பாதை என்னவோ அத நோக்கி போய்க்கிட்டே இருப்போம். பெ பெண் சிங்கமா மாறுவோம். அவ்வளோதான். மகளிருக்கான என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்கள் வந்து உங்களை மாதிரி ஒரு சுய தொழில் பண்ணணும், உங்களை மாதிரி நானும் ஒரு மசாலா ப்ராடக்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு யாராவது ஆலோசனை கேட்டால் உங்களால் கொடுக்க முடியுமா மேம்?
ஆ கண்டிப்பா குடுக்குறேங்க மேடம்.
ஓகே மேம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஒரு வாய்ப்ப ஏற்படுத்தி குடுத்திருக்கீங்க. ரொம்ப ஹேப்பி, ரொம்ப சந்தோஷம். இது மாரி நெறைய மகளிர நீங்க வந்து தே தேடி புடிச்சு அவங்களுக்கும் இந்த எஃப்எம் ஆதிரை எஃப்எம்ல வாய்ப்புக்கு ஏற்படுத்தி குடுங்க மேடம். அதுதான் என்னோட கோரிக்கை. நல்லா மக்கள் அனைவரும் தரமான பொருள் எங்க இருக்குது? எங்க செய்றாங்க? எப்படி பண்றாங்க? அத பார்த்து வாங்குங்க. ம மத்தபடி கெமிக்கல் எதுவும் இ இல்லாத பொருளா வாங்கி சாப்பிடணும்னு என்னோட கோரிக்கை. அத நீங்க பயன்படுத்திக்கங்க. இதுதான் என்னோட அட்வைஸ். இந்த எஃப்எம் நேயர்கள் எங்களுக்கு எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி குடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேங்க மேடம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, ஹேப்பியாவும் இருக்குங்க மேடம்.
படிச்சாலும் படிக்கலனாலும் பெண்களால முடியாதது அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது அப்படின்னு தடைகளை தாண்டி ஒரு மசாலா ப்ராடக்ட் அவங்களே ஒன்று கிரியேட் பண்ணி அதை வெற்றிகரமாக விற்பனை பண்ணி வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலையில ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியிலையும் பங்கெடுத்துட்டு நேயர்கள் கூட அவங்களுடைய அனுபவங்களை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சாக்ஷி மசாலா ப்ராடக்டோட ஓனர் அருணா மேம் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை பண்பலை சார்பாகவும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா ஏழு மூன்று ஏழு மூன்று ஏழு ஏழு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.